Let the world hear his word.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் 12வது அதிகாரம் 11வது வசனம். ஒவ்வொரு வருடமும் அலாஸ்காவில் நாய்களை வைத்து ஓடக்கூடிய ஸ்லெட்ஜ் வண்டிகளின் ஓட்டப்பந்தயம் நடத்தப்படுவதுண்டு. இது 1000 மைல் ஓட்டப்பந்தயம். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பணமும் புகழும் ஏராளமாய் கிடைக்கும். இந்த ஓட்டப்பந்தயம் ஒரு கிராம மக்களின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக உண்மையாய் நடந்த ஓட்டத்தை நினைவு கூறுவதற்காக இது ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுகிறது. அலாஸ்காவில் நோம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ரிச்சர்ட் ஸ்டான்லி என்ற 6 வயது சிறுவனுக்கு டிப்தீரியா நோய் ஏற்பட்டது. அந்த நோய் கிராமம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவன் மரித்த மறுநாளே டாக்டர் கர்டிஸ் வெல்ச் என்பவர் அக்கிராமத்தில் உள்ள சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் டிப்தீரியாவை எதிர்க்க வல்ல தடுப்பூசியை போட்டார். தடுப்பூசிக்கு பயன்படுத்தப்பட்ட சீரம் அவரிடத்தில் வெகு சீக்கிரத்தில் தீர்ந்து போனது. ஆனால் இன்னும் அநேகருக்கு தடுப்பூசி போடப்படாமலேயே இருந்தது. டிப்தீரியா நோய்க்கு பயன்படுத்தப்பட்ட சீரம் அலாஸ்காவில் நீனானா என்ற இடத்தில் தான் கிடைத்தது. நோமுக்கும் நீனானாவுக்கும் இடையே 1000 மைல் தூரம் இருந்தது. பயங்கர பனி நேரத்தில் இந்த 1000 மைல் தூரத்தை கடந்து யார் தடுப்பு மருந்தை கொண்டு வரக்கூடும் என்று டாக்டர் நினைத்தார். ஆனால் நோமிலும் நினானாவிலும் இருந்த நண்பர்கள் தங்கள் ஸ்லெட்ஜ் வண்டியை பயன்படுத்தி மருந்தை எப்படியாவது நினானாவில் இருந்து கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைத்தனர். அதன்படி நோமிலிருந்து ஒரு ஸ்லெட்ஜ் வண்டி நினானாவை நோக்கி கிளம்பியது. சீரத்தை எடுத்துக்கொண்டு நினானாவிலிருந்து மற்றொரு ஸ்லெட்ஜ் வண்டி வேகமாக வந்தது. ரிலே போல நடந்த இந்த ஓட்டத்தில் நோமிலிருந்து வந்த ஸ்லெட்ஜ் வண்டி சீரத்தை பெற்றுக்கொண்டு வெகு வேகமாக நோம் வந்து சேர்ந்தது. நடுக்கும் குளிரையும் தூரத்தையும் பொருள்படுத்தாமல் வேகமாய் செயல்பட்டதால் சரியான நேரத்தில் சீரம் வந்து சேர்ந்தது. அந்த ஒரு சிறுவனை தவிர மற்ற அனைவரும் பாதுகாக்கப்பட்டனர். இந்த குழுவினரின் தியாகமும் அர்ப்பணமும் அந்த கிராம மக்கள் முழுவதும் பாதுகாக்கப்பட ஏதுவாயிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேகர் நித்திய நரகத்திற்கு நேராக சென்று கொண்டிருக்கின்றனர். நாம் துரிதமாய் செயல்பட்டு அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தால் அவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலிலே பங்கடைய மாட்டார்கள். கந்தாகே தேசத்து ராஜஸ்திரீயின் மந்திரி ஒருவர் எருசலேமுக்கு வந்து ஆண்டவரை பணிந்து கொண்டு தன் ஊருக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆவியானவர் பிலிப்புவிடம், நீ ஓடி அந்த ரதத்தோட சேர்ந்து கொள் என்றார். அதன்படி பிலிப்பு ஓடி போய் அந்த ரதத்திலே சேர்ந்து கொண்டு மந்திரிக்கு சுவிசேஷம் அறிவித்தார். அந்த மந்திரி ரட்சிக்கப்பட்டு உடனே ஞானஸ்நானம் எடுத்து சந்தோஷத்தோடே தன் ஊருக்கு திரும்பி போனார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சுவிசேஷ ஊழியத்தை நாம் அசதியாய் செய்யாமல் ஜாக்கிரதையாய் செய்தால் தேவன் அதற்குரிய பலனை நமக்கு தருவார். God bless you. Have a good day.